மூன்று வேட்பாளர்கள் போட்டியிடுகிறார்கள். அதுல சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய ஆதரவை கொடுத்திருக்கோம். ஏன் அவருக்கு ஆதரவு கொடுத்தோம்னு சொன்னா, எங்களுக்குள்ள பாரிய பிரச்சனை காணி உரிமை, நில உரிமை, சம்பள பிரச்சனை, அது மாதிரி கல்வி, அது மாதிரி பல பிரச்சனை. நாங்க 48 அம்ச கோரிக்கைகளை அவருக்கு கொடுத்திருக்கோம். நம்ம போன கிழமை அவரோட தான் நாங்க எம்ஓ சைன் பண்ணோம். ஏன் சொல்றேன்னு சொன்னா, எங்களுக்கு 5 வருஷத்துக்கு ஒருக்கா ஜனாதிபதி தேர்தல் வருது. அதுலதான் எங்களுடைய மக்களுடைய கோரிக்கைகளை வேண்டிக்கலாம். நல்லாட்சி அரசாங்கத்துல நான் தான் வீடுகளை கட்டி கொடுத்தேன், நான் தான் ரோடு போட்டு கொடுத்தேன், நான் தான் சுத்தமான குடித்தண்ணீர் கொண்டு வந்தேன், நான் தான் மொண்டசரி ஸ்கூல் கட்டி கொடுத்தேன், காப்பர் ரோடு போட்டேன். ஆனா அதுக்கப்புறம் இன்னும் 5 வருஷத்துக்கு மலையத்துக்கு ஒண்ணுமே நடக்கல. நிறைய மலையக அமைச்சர்கள் வாயில வடை தான் சுட்டு கொடுத்தாங்க ஒழிய வேலை செய்யல. இன்னைக்கு பாருங்க, மலையகத்தில் உள்ள அரசாங்கத்தில் உள்ள பாராளுமன்ற உறுப்பினர்கள் அமைச்சர்களும் ஜனாதிபதி சொல்றாரு, லயத்தை வச்சே கிராமமாக்கி நமக்கு சொந்தமா கொடுக்க போறாரு. நமக்கு லயத்துல வாழ்ந்து வாழ்ந்து வேணாம்னு சொல்லித்தான் நாங்க நில உரிமையை கேட்கிறோம். அவர் என்ன சொல்றாரு, நிலங்களை பிரிச்சு கொடுத்தா தோட்டங்கள் எல்லாம் போயிருமா, அதனால லயத்தையே உங்களுக்கு உரிமையா கொடுக்குறேன்னு சொல்லி. எங்களுக்கு அது தேவையில்லை. நான் ஜனாதிபதி சந்திச்சு நேரடியாக சொல்லிட்டு வந்தேன் நானு, எங்களுக்கு நல்லாட்சி அரசாங்கத்தில் 7 பேர் நிலத்தோட கொடுத்தீங்களோ அதே மாதிரி கொடுங்க. நீங்க இது செய்ய முடியாது, ஏத்துட்டு வந்தோம். ஆனா சஜித் பிரேமதாஸ் அப்படி அல்ல. அவர் எங்களை வாக்குறுதி கொடுத்திருக்காரு, பாராளுமன்றத்தில் காய்ச்சிருக்காரு. அவர் வெண்டா கட்டாயமாக எங்களுக்கு நில உரிமை தரேன்னு சொல்லி ஒவ்வொரு லயத்தில் உள்ள குடியிருப்பாளருக்கும் நாங்க 10 பேச்சு நிலத்தை வாங்கி கொடுப்போம்னு சொல்லி வந்து. அதே மாதிரி இன்னைக்கு சம்பள பிரச்சனை உங்களுக்கு தெரியும். சம்பள பிரச்சனைக்கு முழுமையான ஆதரவு கொடுத்தேன் நானு. நீங்க அவங்க ஸ்ட்ரைக் போக சொல்றீங்களா, நீங்களும் வீட்டுல இருங்க நான் சொன்னேன், அதுக்கு எதுக்க வேணாம்னு சொன்னேன் நானு. ஆனா 1700 ரூபான்னு சொல்லி ஜனாதிபதி அமைச்சரும் என்ன சொல்றாங்க, இன்னைக்கு 1700 ரூபாய் எடுத்து கொடுக்க முடியல, 1300 ரூபாய் தான் கொடுக்குறாங்க. ஆனா 1300 ரூபாய் கொடுக்கன்னு சொல்லி மலையகத்தில் உள்ள அமைச்சர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் வாய்க்கூசாம பொய் சொல்றாங்க, 1700 ரூபாய் வாங்கி கொடுத்தேன்னு சொல்லி. நான் இங்க பொய் சொல்றதா இருந்தா அடுத்த மாசம் 10ஆம் தேதி உங்களுக்கு தெரியும் உங்களுக்கு எவ்வளவு சம்பளம் கிடைச்சு சொல்லி. அதனால நல்ல சந்தர்ப்பம், சஜித் பிரேமதாஸ் வெற்றி உறுதியாக இருக்கு. அந்த வெற்றிக்கு பிறகு மலையகத்துல மாற்றத்தை கொண்டு வருவோம். நீங்க நம்பிருங்க. நீங்க நல்லாட்சி அரசாங்கத்தில் எப்படி வேலை செஞ்சோமோ அதே மாதிரி நான் உங்களுக்கு வேலை செஞ்சு தரேன் நானு. ஆகவே சஜித் பிரேமதாசன் 100க்கு 100 நம்பிக்கை இருக்கு. அவங்களோட அப்பா தான் நமக்கு குடியுரிமை கொடுத்தாரு. அதே மாதிரி இவரும் எங்களுக்கு சொன்ன வாக்குறுதி கொடுப்பாரு. அடுத்த மாசம் 21ஆம் தேதிக்கு பிறகு மலையகத்தில் நல்லது நடக்கும். அவருடைய சின்னம் டெலிபோன் சின்னம், டெலிபோன் சின்னத்துக்கு புள்ளியிட்டு அவரை வெற்றி பெற செய்யுங்க. கட்டாயமாக அடுத்த மாசம் 22க்கு பிறகு மலையகத்தில் ஒரு மாற்றத்தை கொண்டு வர நான் உங்களுக்கு காணி உரிமை பெற்று தாரேன், வீட்டு உரிமை பெற்று தாரேன். இந்தியா வீடு 10,000 வீடு திட்டத்தை இன்னும் ஆரம்பிக்கல.
நேற்று முன்னாள் இந்தியா தூதரகம் அதை போய் தான் காய்ச்சேன் நான். நான் சொன்னேன், அடுத்த மாசம் நாங்க வெண்ட பிறகு அடுத்த மாசம் இருந்து நாங்க ஆரம்பிச்சா அதை நாங்க 5 வருஷத்துக்கு முதல்ல முடிச்சு தரேன்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. அதனால இந்தியா வீடு கட்டாயமா 10,000 வீடு கட்டி முடிப்போம். அதோட அரசாங்கத்தில் கொடுக்குற வீடு கட்டி கொடுப்போம். ஆகவே மலையகத்துக்கு ஒரு மாற்றத்தை கொண்டு வந்து சஜித் பிரேமதாச எங்களுக்கு காணி உரிமையும் சிறு தோட்ட உரிமை வாக்குறுதி கொடுத்தாரு. இதை செய்வோம் கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.